Hello, welcome to my channel. இன்றைக்கி நாம் அவக்கேடோவில் ஒரு சூப் எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் Avocado இதயத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு. இப்போது Avocado soup எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மிளகு சீரகத்தூள் எடுத்து வச்சுக்கோங்க. Spring onions ஐ நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. Pumpkin seeds ஐ ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஃப்ரை பேனில் ஒரு டீஸ்பூன் ஆலிவ் ஆயில் விட்டு அதில் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி விட்டு கொதிக்க விடுங்க. கொதித்ததும் ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு அவகேடோவை கட் பண்ணி கொட்டையை எடுத்துருங்க. கொட்டையை எடுத்துட்டு ஒரு ஸ்பூனை வச்சு உள்ளே உள்ள ஃப்ளெஷ்ஷை கொஞ்சம் சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். Avocado இதயத்துக்கு ரொம்ப நல்லது. எப்பயுமே Avocado நம்ம யூஸ் பண்ணும்போது என்ன ரெசிபி செஞ்சாலும் ஒரு 1 ஹவருக்குள்ளே சாப்பிட்றணும், இல்லைன்னா நிறம் மாறிடும். ஒரு அவகேடோவில் உள்ள ஃப்ளெஷ்ஷை ஃபுல்லாக எடுத்துக்கிட்டோம். அடுத்ததாக Lemon ஐ கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் அவகேடோவை போட்டுக்கலாம். இதோட நாம் ஃப்ரை பண்ணி வேக வச்ச வெங்காயம், தண்ணி எல்லாத்தையும் ஆற வச்சு சேர்த்துக்கலாம். இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு Lemon ஜூஸ் புழிஞ்சிக்கலாம். அடுத்ததாக தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்து நல்லா அரைச்சிடலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த சூப்பில் மேலாக நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற Spring onions ஐ தூவிக்கலாம். அடுத்ததாக ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற Pumpkin seeds, ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற Pumpkin seeds, கொஞ்சமாக மிளகு சீரகத்தூள் எல்லாத்தையும் போட்டு நம்ம அப்படியே சர்வ் பண்ணலாம். சூப்பராக இருக்கும் இந்த Avocado soup. உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறையா வீடியோஸ் இதை போல் போஸ்ட் பண்ணுவேன். Thank you for வாட்சிங்.